ஐயோ ஐயோ, இந்த சொக்கலிங்க நல்ல மனுஷனுக்கு இப்படி நடந்துட்டுதே. ஐயோ, இந்த மக்களை முழுக்க கட்டி காத்து வர பார்த்த மனுஷனுக்கு ஐயோ காட்டைக்கு வந்தது இந்த மனுஷனுக்கு. ஐயோ ஐயோ ஐயோ, கோரிக்கும் இப்படி நடந்துட்டுதே, செய்யாத தப்புக்கு போட்டா.
இந்த லீவ் அப்பா இன்றைக்கு டிவி பார்ப்போம். இன்றைக்கு இந்த ரிமோட் எங்க படம் பார்க்க போறேன் நான்.
என்னடா பார்க்க போற நீ இப்ப? நான் இருக்கிற கவலையில நீ படம் பார்க்க போற.
என்னம்மா என்ன பிரச்சனை?
என் அப்பா கோவிக்கு காட்டேக்கடா.
என்னம்மா சொல்றீங்க நீங்க?
நீ இப்ப திரும்பி போட போறியா? நீ இப்ப போட்டியோட சாப்பாடும் இல்ல உனக்கு.
ஆ இன்றைய தானம்மா ஒரு நாள் லீவு, இன்றைக்கு நான் பார்க்க விடுங்க அம்மா டிவியை. நீங்கள்
போட போறியாடா இப்ப? போட எனக்கு.
என்ன பஞ்ச வீட்டை வந்தா டிவியும் பார்க்க விடுங்க இல்லையாப்பா? இதுகள் என்ன இது? ஆமா முதல் அழாம என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க. இப்ப
என் அப்பாக்கு காட்டேக்கடா.
ஏனம்மா நீங்க முதல் சொல்லல நீங்கள்? ஆமா அழாதீங்கம்மா.
ராகினி கல்யாணமும் கூட கொண்டு போச்சு.
இங்க நடந்த சேட்டங்க சேட்டங்க வேலையை போறது சேட்டு வச்சு இதுல கொண்டு வச்சு கிடக்கடா. ஏன் இதுல கொண்டு வச்ச சேட்டை? ஆ
அப்ப நீங்க ஷர்ட்டை தரீங்க, அம்மாவை பாருங்கம்மா. ரெண்டு நாள் ரெண்டு நாளா இப்படித்தான் இருக்கிறான்.
அம்மா என்ன என்ன கும்மா தலைவிரி கோலமா காளி கோலத்துல கிடக்குற? என்ன சமைக்கிறதுக்கு வருத்தம் வந்துடுது போடாது.
என்னடா நீ கதைக்கிற? நான் என் அப்பாவுக்கு காட்டை கண்டு வருது.
என்ன வாங்கடா
தாத்தா காட்டுறேக்காம்.
என்ன தோப்பு இருக்கும்?
ஓ அதான் ரொம்ப காட்டுறேக்கான்னு சொல்றேன்.
நேற்று தானே காய்ச்சி நான். என்னப்பா என்ன நடந்தது? என்ன நடந்தது?
அப்பாவுக்கு காட்டைக்கு கோவி செய்யாத பிள்ளைக்கு கோவியை கொண்டு ஜெயில போட்டுட்டாங்க.
அட கடவுளே, என்னப்பா நேற்று தானே காய்ச்ச நான். என்ன நடந்தது? நேற்று அந்த நல்ல மாதிரியா தான் இருந்தது. என்ன
ராகினின்ற கல்யாணமும் கூட கொண்டு போச்சு.
என்னடா டே, என்னடா டே,
என்னப்பா என்ன கேக்குறீங்க நீங்க? கேளுங்க என்னண்டு.
என்னப்பா அவ வேலைக்கு அடிச்சு சொல்லடாப்பா, வேலைக்கு மேலே இரண்டு அடிக்கிறா, அவ அடிக்கிறா, முதலாளிக்கு அடிக்கிறா, வேலைக்கு வேலை இரண்டு. என்ன என்ன நடந்தது சொல்லுப்பா, என்ன நடந்தது? ஆ சொக்கலிங்கத்துக்கு சொக்கலிங்க
எல்லாமே போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு.
சொக்கலிங்கத்துக்கு என்ன காட்டு என்ன
காட்டேக்க அப்பாக்கு காட்டேக்க அப்பாக்கு காட்டேக்க.
என்ன
ஹலோ ஹலோ.
வேலைக்கு வேற இல்லைன்னு சொல்லடாப்பா.
ஓ இன்றைக்கு எங்க அப்பா வந்து வேலைக்கு வர மாட்டாங்க.
டேய் நீ ஏனப்பா யோசிக்கிறது? பொறு பொறு. டேய் ஒருக்கா கொழும்பு கடிக்கிறாப்பா, கொழும்பு கடிக்கிறா. டேய் மண்ணி நீ அடிக்கிறா மொக்கு போ.
என்னங்க
என்னடா வேற நம்பர் அடிக்கிறா? நம்ம வேற யாருக்கும் பொம்பளை கண்டா அடிப்பேன் விட.
இல்ல இது இதான் நம்பர், இதான் நம்பர், இதான் அடிங்க.
என்ன? ஹலோ ஹலோ ஹலோ. ஓ நான் இங்க மாமா கதைக்கிறேன். ஓ அப்பாக்கு என்ன நடந்தது? அப்பாக்கு காட்டை சொல்லி அழுது நிற்கிறாய் இங்க மகள் காலை முடி அழுது நிற்கிறா. நேற்று முறை மாதிரி என்ன? நான் நான் முந்த நாள் காய்ச்சினான் நானே. என்னண்டு சும்மா இருக்கிறாரோ? என்ன சும்மா இருக்கிறாரோ? அப்ப பொறுங்க பாருங்க. அத டேய் பரவாயில்ல, டேய் பரு.
ஆமா ஆமா ஆமா, தாத்தா சும்மா இருக்கிற நீங்க என்ன ரெண்டு நாள் இங்க இருக்கிறீங்க?
ஆ சரி வைங்க, நான் வந்து அடி வையா. டேய் ஆற ஆறப்பா ஆறு என்ன நடந்தது?
என்ன பிரச்சனை இப்ப?
இது என்ன பொறு சொக்கலிங்கம் பண்ற, சொக்கலிங்கம் பேரை மாறி சொல்ற, ஏன் என்ன பிதட்டுற, என்ன நடந்தது?
கோவியம் கொண்டே வச்சுட்டாங்க.
சரி கோபியா கொண்ட வச்சிருந்தாண்டா ஏ ஆறப்பா பிடிச்ச
ராகினின்ற கல்யாணம் நின்றுட்டு நின்றுட்டு ராகினி
ராகினி அறியா ஒன்று சரி யாரப்பா ஆக்க ரெண்டு சொன்னப்பா.
யார் ராயினி, யார் கோவி?
நான் நான் தேச வேற நாடகத்திலே
பிரளுவாளே பிரளுவாளே நாதஸ்வரன் நாடகத்துல நடந்த காட்சியை பார்த்துட்டு இங்க சோறும் இல்லை தண்ணியும் இல்லை.
எங்களை பார்க்க என்ன என்ன மாதிரி கிடக்கு உங்களுக்கு? எங்களை பார்க்க
அடே எங்களை என்ன விசாரணை நினைக்கிறீங்க?
கதைச்சிங்கன்னா சாப்பாடும் இல்லையாடா. ஒரு மாசத்துக்கு சமைக்க மாட்டேன் நான் உங்களுக்கு.
என்ன கதைச்சிங்களா?
பொறுவார் பொறுவார். டேய் டேய் நாதஸ்வரன் நாடகத்துல வர அந்த சொக்கலிங்கம் அந்த ஐயாவுக்கு காட்டுட்டே கடா அந்த கோபிய போலீஸ் பிடிச்சி வச்சிருக்காமடா. மற்றது ராகினிக்கு கல்யாணம் நடக்க பார்த்தா நாடகத்துல வந்ததுக்கு நாடகம் ஆடுறாடா இவன்.
இதுக்கு அப்ப என்ன டிவி பார்க்க விட நீங்கள்? இதுக்கு நீங்க
உனக்கு டிவி,
டேய்
பார்க்க வந்தீங்க டிவி?
உனக்கு டிவி அடிச்சு பாடு, உனக்கு டிவி.
மத்தியானம் டேய் இழுத்து விடுறேன்னா ரெண்டு மூணு நாளே அங்கால போய் விழுந்து வைக்கடா பேண்டிச்சோ.
என்ன பொறுங்க நான்
என்ன விளையாடுறீங்க நீங்க?
காட்ட
என்ன நீ சமைக்காடியா?
சமைக்க மாட்டேன் நான் உங்களுக்கு.
ஏனண்டா சமைச்சிருங்க சாகுறீங்க எங்களை. ஒரு பாரு கதையங்கள் அடி அடி இது என்னடா விசன் மனுஷன்
இதுக்கு தான் இதுக்கு இதுக்கு தான் சொன்னேன் உங்களை நான் லைன் எடுக்க வேணாம், கேபிள் லைன் எடுக்க வேணாம்னு சொன்னேன் உங்களை.
கேபிள் லைன் உனக்கு தருவேனடா. நீ தான் சொன்ன நீ அறுபத்தெட்டு லைன் வேலை இது எடுத்து விடன்னு சொல்லி நீ தான் என் காயத்தில் எடுத்த நீ. டேய் காலம் நாதஸ்வரம் பாக்குறது, சரவணன் மீனாட்சி பாக்குறது, அவள் பாக்குறது, வள்ளி பேருந்து பாக்குறீங்க நாடகத்தை.
இங்க இங்க பாருங்க, இங்க பாருங்க, அதுல காட்டைக்குள்ள கொண்டு போய் கிடக்கு.
அவர் ஆதிபத்தியில் நடக்கிறாராம். இங்க சரவணன் மீனாட்சி மற்றது வாணி ராணி எல்லா நாடகம் பாக்குறது. சமையலும் இல்லை ஒன்றும் இல்லடா. போறதுக்கு அண்டைக்கு ஒரு அண்டைக்கு ஒரு மீன் அரையவியல்ல வந்தது ஏனென்று கேட்கும் நாடகம் முடிய இல்லாம இருக்குல்ல என்ன சமையல்.
அண்டை நான் தலைவலி என்ன வந்து படுக்க வந்து பார்த்தவா என்ன டிவி கிளியர் இருக்கிறான் என்ன அப்படியே
நான் ஒரு மாதமா ஆதிபத்தில இருந்தானா எனக்கு ஒரு சொட்டு கண்ணீர் விட இல்லடா. அந்த நாதஸ்வரத்துல வர்ற கிழவன காட்டத்தே சொல்லி உந்தானு ஆளுகிறாள் அவளை
நீ ஏன்டா போட்டு குடுக்குற அப்பாங்க? நீ
போட்டு
பின்ன போட்டு
ஏன்டா
கொடுக்குறது.
கொடுக்குறேன்னா நீங்க நாடாம
ஏன் அவ என்ன சோறே போட்டு தர இழுத்து விட்டேனடா.
நீ இரவிரவா கேப்ப நீ
நான் நான் கேட்பேன். நான் உங்களை உங்களை டிஸ்டர்ப் பண்ணல.
இதே டேய் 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 இதே இதே ஜாட்ல ரெண்டு குடுக்கட்டே கண்ணத்தை பத்தி நாடா
நான்
சாப்பாடு சமைக்க மாட்டேன்
நாடகத்துல வாரத்துக்கு போட்டு இது என்ன கோதாரிக்கிறாப்பா?
நான். சமைக்க மாட்டேன்.
C C C ஆரையும் கேட்டா சிரிக்க போறாங்கடா.
நான் தலை இடிக்குது,
ஏன்னா தலை
நாடகத்துல வாரதுக்கு இது என்ன கோதாரி தலைவலிக்குதோ?
எனக்கு தலை இடிக்குது, தலை இடிக்குது, தலை இடிக்குது.
அவங்க நாடகத்தை நடிச்சு போட்டு சிரிச்சு கொண்டு திரிகிறாங்க. நாடகத்துல வந்ததுக்கு இதாவது கொண்டு நிற்குதுடாப்பா.
என்னப்பா என்ன என்ன நடக்குது இங்க? என்ன இது என்ன இது?
என்ன நடக்குதோ? முதல்ல இந்த மனுஷியை கொண்டு எங்க ஆஸ்பத்திரியில விடுங்கடாப்பா. ஆனா இனிமேலுக்கு இந்த நாதஸ்வரம் இங்க பாத்தீங்களோ உங்களுக்கு சங்கூதுவன் நான், உங்களுக்கு சங்கூதுவன்.
கடவுளே, நான் இந்த ரிமோட் கிடந்தா அப்புறம் அடிக்கிறேன் அடிக்கிறேன் ரிமோட் ரிமோட்டை முதல்ல வைங்க முதல்ல.
அட அடிக்கிறா அடிக்கிறா டேய் அடிக்கிறா வேலை அடே வேலைக்காரனுக்கு அடிக்கிறா வாரன்னு சொல்லி அது நாதஸ்வரம் பார்த்து கொண்டு குழால் ஊதி கொண்டு திரிக்கட்டும். இது என்ன கோதாரி விழுந்த மனுஷியா கிடக்கு நாதஸ்வரம் நாடகத்தை பார்த்து கொண்டு.
ஹலோ, ஆமாம்
என்ன தம்பி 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 நீ தம்பி தம்பி ஹலோ
ஹலோ ஓ சொல்லுங்க.
ஹலோ. ஓ என்னன்னு கேட்டா தம்பி, நான் வேலைக்கு வேற இல்லைன்னு சொன்னா இல்லை, அது பிரச்சனை இல்லை.
ஓ மேடம்.
இங்க செத்து போய் கிடந்தாலும் நான் வாரேன்.
இல்லைண்ணா நாளை பேர் என்னடா வேலை இல்லாமல் கடமை படிக்க கழிக்கிறேன்.
இனிமேலுக்கு இல்லை இல்லை நான் வாரேன்ப்பா வாரேன்ப்பா.
அவங்களுக்கு சொல்லிட்டேன். இல்லை அவங்களுக்கு சொல்லிட்டேன்.
நீ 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 இதான் சாட்டான்னு நீ பாடுறதுக்கு வையாப்பா வார இந்த வை. தமிழாக்களோட வேலை செய்யக்கூடாதுன்றதுதான்.
நீங்க எங்க வேலைக்கு போக போறீங்க? என்னில பாசம் இல்லை உங்களுக்கு.
ஏன் நாதஸ்வரத்துல வார நாடகத்துல வாரதுக்கு நீ நாடகம் ஆடுறதுக்கு நான் உன்னை பாசம் மனசு நோவுது.
மனசு நோவுது, மனசு நோவுது.
ஏன் ரெண்டு கண்ணை தூக்கி போட்டு விட்றா, அப்படி செத்து போய் கிடக்கட்டும்.
அப்பா நான் பாடு கேட்க போறேன்ப்பா.
படுக்கணும்.
அடியோட அடி, அடி,
அடே சும்மா அடே, வையா வையா ஐயோ இங்க நீ வைக்கிறா அங்க வைக்கிறா.
ஆ என்னப்பா பாட்டு?
அடே ஆறி அடிச்சு தப்பினாதான் தப்பலாமடா. இந்த கையாலே அடி வேண்டி நீ தப்ப மாட்ட. பேசாம இரு. பேச நான் வேண்டி எனக்கு என்ன அது அருமை தெரியும். பேசாம இரு. நீ நீ ரெண்டு வேண்டது படுற பாடு எப்பன்னு சொல்லி.
இந்த தான் இந்த தான் லீவ் வேண்ட வீட்டை வந்து நிற்கிறோம். வீட்டை பாட்டு கேட்கணும், டிவி பார்க்க வர்றீங்க, உட்காந்து நாடகத்தை பார்த்து அழுத நிற்கிறீங்க.
ஏ எந்த அம்பி இங்க நீ ஜாத சேட்டை விடுறாங்க என்ன? எந்த நேரம் அந்த ஏதோ மூடி கட்டினபடி கொண்டு இருக்கிற எந்த நேரமும் பாட்டு கேட்டபடி நீங்க வீட்டை வந்து பாட்டு கேட்க போறீங்க. நீ எந்த நேரம் ஒரு நாள் தான் வீட்டை நிக்கிறீங்க, மற்ற நாளெல்லாம் ஊர் சுத்துறீங்கன்னு சொல்லுங்க.
ஒரு நாள் தான் வீட்டை நிற்கிறோம் நாங்கள். நீங்கள் இருபத்தி நாலு மணி டிவி பார்த்துட்டு இருக்கோம். நான் என்ன நாங்கள் வேலையை போயிட்டு வரோம்.
நான் என்ன செஞ்சாலும் நீ இந்த பக்கம் தான். நீ மனுஷி நாதஸ்வரத்தையும் பேர், அங்கால நடுவ முளத்தையும் பேர்.
அப்ப வள்ளி இருக்கப்பா.
வள்ளி இருக்கும் நுள்ளி
ஓ அவ
ஆ இல்லை
விட்டனடா குடிச்சு.
அவள் இருக்கப்பா.
அவள் என்ன சரஸ்வதி பூஜை உன்னால கேட்கிறேன், உனக்கு சிரிப்பும் வருது என்ன? அடிச்சனண்டா நாயே நாயே உதுக்கு பேச்சு அழுகு விஜய் நாதஸ்வரத்துல வார இது கழிக்கொண்டு சி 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 சி
இங்கே
நில்றா வாரம் நில்றா வாரம் சேட்டை இப்ப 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 வாரம் வந்து
ஏடா தம்பி, இந்த ப- நாடகத்தை பாருடா நீ.
எது எந்த நாடகம்?
தெய்வம் தந்த வீடு, தெய்வம் தந்த தங்க, நல்ல படம் நாடகம்.
ஓ தெய்வம் தந்த. இப்படியே நாடகத்தை பார்த்துட்டுங்க. நாங்கள் டிவியும் பார்க்கல, ஒன்றும் பார்க்கல, பாட்டு கேட்க விட மாட்டேங்க. நீங்கள் அப்படியே இருபத்தி நாலு மணி நேரம் டிவிக்குள்ளேயே போயிருங்க.
எங்கடா டேய் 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 அதுல வச்ச ஜக்கெட்டை காணல ஆட்ட அடுத்தவன். நாடகமெல்லாம் பார்த்து இஞ்ச கெட்டு போகினம், நாடகமெல்லாம் பார்த்து இஞ்ச கெட்டு போகினம், கெட்டு போகினம் இஞ்ச அழுது குளறினம்.
நல்லா சொல்லுங்கப்பா.
நாடகம் பாட்டா ஸ்டைல பாட்டா அதோட இந்த நாதஸ்வரத்துக்கு இப்படியாட நாடகம் பார்த்து கெட்டு போகினமோ இந்த பொம்பளைகள் எல்லாம் உந்த நாடகம் பார்த்து அழுகிறியோ, உனக்கு வெக்கம் இல்லையோ? வருத்தமாக நான் கிடந்தேனே எட்டி பார்க்கல, நாதஸ்வரத்துல வந்ததை பார்த்து அழுது தொலைக்கிறாய்.
விளங்குற மாதிரி சொல்லுங்கப்பா. நல்லா வடிவா சொல்லுங்க.
விட்டேன் என்றா உண்டு பாட்டா அழுகுறா அழுகுறாங்கடாப்பா. ஒரு சொட்டு சொண்டு நடக்கிறது அழிஞ்சிருக்கோ பார். பாட்டா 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 ஒரு பிரண்டு போன மனுஷியோடா பிரண்டு யாரையும் பார்த்தா சிரிக்க போற. நாடகத்துல வாரதை பார்த்துட்டு நீ அழுகுறியேப்பா.
இனி இந்த டிவி போடக்கூடாது.
இனிமேல் டிவியும் இல்லை ஒன்றும் இல்லை.
ஒரு தரம் போடக்கூடாது டிவி.
நீ பாக்குறண்டா பார், அரண் பாக்க பின்னால நுள்ள வேணுமடா.
நீ கேம் போய் விளையாடப்படா.
ஓ அப் இங்க வாங்க.
ஓ கேம் போய், ஓ கேம் பாயும் கேம்
நாங்க என்ன கேம் வந்து இருபத்தி நாலு மணி கேம் விளையாடுறோம்.
இரவிரவா விளையாடுறான். நான் படுத்து
பார், கேம் போய் விளையாடி அவன் என்ன இப்பவும் கேம் போய் நிக்கிறான்.
நீங்க அப்படிதான் ஆ
அவன் படுத்துக்கிறத நீ விளையாடுறான்.
நாடகம் நாடகம் முடிஞ்சு இன்றைக்கு எத்தனை நாளா போச்சு. இப்பவும் அதுதான் கொஞ்ச நாளா மெட்டி சொல்லி சென்று எங்களை போட்டு சாகடிச்சிகள். இரவு இப்ப நாதஸ்வரம் பண்ணி சாகடிக்கிறீர்கள்.
நீங்கள போய் கேபிள் நிப்பாடுங்க, கேபிள் நிப்பாடுங்க.
வள் என்னது? ஓ நான் கேவுல நீ பட நீ அவ கள்ள கரண்ட் எடுத்த மாதிரி கள்ள கரண்ட் எடுப்பாடா இங்க. ஏய் சும்மா இருப்பா, வருத்தம் கிருத்தம் வந்தாலும் பேய் அடிச்ச மாதிரி இருக்கிற.
ஆ பயந்து போகணும். நான் வேற வந்து கேட்டா நீ
நான் பயந்து வரணும். அந்த தேப்பை கடிச்சு நான் அந்த சும்மா இருக்கிறாப்பா. வருத்தம் கிருத்தம் வந்து என்ன நினைப்பினும் என்ன நினைப்பு என்ன?
அவன் என்ன நினைப்பினம் உங்களை அடிச்சதோட என்ன நினைப்பினம்?
நானும் வா கடிச்சுதான் வருத்தம் வந்தோன்னு இது நடக்கிற காரியம்.
ஆ
இது நானும் வா கடிக்கிறது. இல்ல காய்ச்சி பண்ணிக்கிற நீ.
எனக்கு எனக்கு உங்களோட இது இது தலைதான் வலிக்குது.
நான் அங்க கை வாங்குறேன், நீ உன்ன பாக்குற, உனக்கு அடிக்கிறேன்.
எனக்கு
நான் அங்க கை வாங்குறேன்ப்பா. நீ சும்மா தலை வலிக்குதோ?
தலைதான் வலிக்குது இருக்கு.
இந்த காய்ச்சலோட உனக்கு தலைவலிக்கு.
ஓ காய்ச்சல் உங்களால் எங்களை காய்ச்சல்.
ஆ இப்ப கேளுங்க.
நீங்கள் இல்லாத வருத்தங்கள் எல்லாம் கொண்டறிவியல் என்று அம்மா இப்ப எனக்கு தான் காட்டத்தை என்று அப்பு என்று நாச்சியாரு இதுகளெல்லாம் எங்களைத்தான் திரட்ட போதுகள். நாடகத்துல பார்த்து அதுல நான் காட்டுறேன். இப்ப உண்மையாவே நான் காட்டு. டேய் இந்த வார புரியா எனக்கு செய்யணும். இங்க பாரு, எனக்கு வருத்தம்னு சொல்ல பேசாம இருக்கிறா பாத்தியே.
வாங்க வாங்க போ.
நாதஸ்வரத்துல நாடகத்துக்கு நீ மாதிரி மனுஷி, நீ மாதிரி மனுஷி நாடகம் பார்த்தேன்டா வெளுத்து விடுறேன்டா காலை பத்தி போறன் வேலைக்கு இந்த பக்கம் பெற மாட்டேன்.
எங்க வேலைக்கு போறோம். நானும்
எப்ப நாடகம் நிப்பாட்டியோ அண்டையோட தான் இங்க வாரது.
நானும் பாரணும் நானும் பாரு நானும் பாரு நானும் பாரு.
நீ பா வாடா வாடா நல்லா இந்த பாருங்க.
இங்க வாங்க.
இந்த கிடக்குற எல்லாத்தையும் பாரு. சொக்கலிங்க செத்து போச்சோன்னு பார். நான் பாரம் போட்டு.